காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியம் சார்பில் சின்னிவாக்கம் ஊராட்சியில் ஒன்றிய செயலாளர் அக்ரி நாகராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற புதிய அதிமுக கழக உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் அதிமுக கழக உறுப்பினர் அட்டைகளை அதிமுக கழக எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, ஊராட்சி மன்ற தலைவர் ஜெனிஃபர் மார்க்கெட் ஆகியோரிடம் இன்று வழங்கினார். இந்த நிகழ்வின் போது உடன் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் என்ஆர் பழனி, அதிமுக வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் புத்தகரம் பாண்டியன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உள்ளாவூர் பிரபாகரன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் தென்னேரி வரதராஜலு, அதிமுக வாலாஜாபாத் பேரூராட்சி இலக்கிய அணி செயலாளர் அன்பு மற்றும் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
இந்த உறுப்பினர் அட்டையை உங்களிடம் வழங்குவார். இதை நீங்கள் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிற்காலத்தில், பிற்காலம் இல்லை, இன்னும் ஒரு சில நாட்களில் கழக பொதுச் செயலாளர் அரியணை ஏறுவார். இந்த உறுப்பினர் அட்டைக்கு இந்த தீய கொடுங்கோல் ஆட்சி எங்க பார்த்தாலும் நீங்க நினைச்சுக்கலாம். நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அல்வா கொடுக்குற மாதிரி நம்ம கிட்ட கரண்ட் பில்லு நாலு மடங்கு ஏற்றிட்டு நாலாயிரம் நம்ம கிட்ட பிடிக்கிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான். அது நம்மளை ஏமாத்துற வேலை. ஆயிரம் ரூபாய் நாலாயிரத்தை ஏமாத்திட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போல விலைவாசி எல்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறா ஏறி போச்சு. ஏதாவது ஒரு பொருள் போய் வாங்க முடியுதா? எல்லாம் ஏமாத்துறது ஒரு கதை. அதுவும் வந்து எல்லாருக்கும் கிடைக்குதான்னு தெரியல.
தேர்தலுக்கு முன்பாக அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு உரிமை தொகைன்னார். தேர்தல் முடிஞ்சு ஜெயிச்ச பிறகு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் அதை பற்றி கேட்காமலே இருந்தவர் நம்ம அண்ணன் எடப்பாடியார் ஒவ்வொரு கூட்டத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதி சொன்னீங்களே, அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, ஏன் கொடுக்கல கொடுக்கலன்னு தொடர்ந்து கேட்டதுக்கு விளைவு மூணு வருஷம் பொறுத்து இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு மு க ஸ்டாலின்.
அதாவது முழுசா கொடுத்திருக்கிறாரா? அதுவும் இல்லை. ஊர்ல பாதி பேருக்கு கொடுத்துட்டு பாதி பேரை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இதுதான் திமுக ஆட்சியினுடைய விடியா திமுக ஆட்சி. கேட்டா திராவிட மாடல் இதுதான். தேர்தலுக்கு முன்பாக சொன்னாரு, அனைத்து மகளிர் குழு வாங்கிய கடனை ரத்து செய்வேன்னு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் ரத்து செய்யப்பட இல்லை. படிக்கின்ற மாணவர்கள் வாங்கிய கல்வி கடனை ரத்து செய்வேன்னாரு, அதுவும் ரத்து செய்யப்பட இல்லை. நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி கொடுப்போம்னாங்க, அதையும் செய்யப்பட இல்லை. ஓஏபி பென்ஷன் ஆயிரம் ரூபாயா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா கொடுப்பேன்னாரு, அதையும் செய்யப்பட இல்லை. ஆனால் இன்னைக்கு புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலேயோ அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலேயோ மக்களுக்கு கொடுத்த தாலிக்கு தங்க திட்டமாக இருந்தாலும் சரி, படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கிற திட்டமாக இருந்தாலும் சரி, மிக்சி கிரைண்டர் பேன் கொடுக்கக்கூடிய திட்டமாக இருந்தாலும் சரி, கருவுற்ற தாய்மார்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கொடுத்த திட்டமாக இருந்தாலும் சரி, படிக்கின்ற மாணவர்களுக்கு திருமண உதவித்தொகையாக ஐம்பதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் கொடுத்த திட்டங்க, அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அப்புறம் வந்து அம்மா மினி கிளினிக், இப்படி எல்லா திட்டங்களையும் மூடு விழா செய்திருக்கிறாரு ஸ்டாலினை தவிர இவர் ஆட்சியில வேற எதுவாவது ஒரு நல்லது நடந்திருக்கிறான்னு தயவு செய்து நீங்க சிந்திச்சு பாருங்க. ஆட்சியில வேற ஏதாவது நல்லது. அம்மாவுடைய ஆட்சி காலத்துல நூறு யூனிட்டுக்கு இலவச மின்சாரத்தை கொடுத்தோம். இதே கிராமத்துல பல பேர் வந்து கரண்ட் பில்லே கட்டாம நம்ம மின்சாரத்தை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இந்த ஆட்சியில இப்ப இந்த ஆடி ஆஃபர் சொல்றாங்க பாருங்க, ஆடி ஆஃபர் மூணு ஏசி வாங்கினா ஒரு ஏசி இலவசம், மூணு ஏசி வாங்கினா பத்தாயிரம் ரூபாய் இலவசம், இப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில, இந்த விடிய ஆட்சியில, இந்த திராவிட மாடல் ஆட்சியில இந்த ஆடி மாசம் வந்த உடனே மூணாவது முறையாக கரண்ட் பில்லு ஏற்றிருக்கிறாங்க. அதுதான் இந்த விடிய ஆட்சி. அது கொஞ்சமா ஏற்றிருக்கிறாங்க. இப்ப ஐநூறு ரூபாய் கட்டணம் நீங்க இனிமேல ஆயிரத்தி நூறு ரூபாய் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. இந்த ஆட்சியில வேற ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா பாருங்க, நீங்க நினைச்சு பாருங்க. அம்மாவுடைய ஆட்சி காலத்துல இந்த பகுதி மக்களுக்காக பசுமை வீடுகளை கட்டி கொடுத்தோம், ஐயா ஒரு வீடு கட்டி கொடுத்தோம், தாலிக்கு தங்க திட்டத்தை கொடுத்தோம். அதே போல கொரோனா காலத்துல பத்து மாத காலத்துல பத்து மாத காலத்துக்கும் நம்முடைய ரேஷன் கடையில நம்முடைய புரட்சி